தொடர்ந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க. விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியுள்ள Sa Re ga ma pa little champ season 4 மூன்றாவது வாரமாக இந்த வாரம் நடைபெற இருக்கிறது பீப்புள் சாய்ஸ் ரவுண்டு. இதற்கு முன்னாடி டிக்கெட்டு ஃபினாலே ரவுண்டு மற்றும் அவார்டு வின்னிங் சாய்ஸ் ரவுண்டு என்று இரண்டு ரவுண்டுகள் நடைபெற்றது. முதல் ரவுண்டிலேயே யோகஸ்ரீ அல்லது திவினேஷ் இருவரில் ஒருவர் ஃபைனலிஸ்டாக தேர்வாவார்கள் என்று அனைவரும் ஆவலோடு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஹேமித்ரா தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாவது வாரமும் சரிகமப ரசிகர்களுக்கு மிகவும் ஏமாற்றமே தந்தது. ஸ்ரீமதியை ஃபைனலிஸ்டாக ஜட்ஜஸ்கள் அறிவித்தனர். இதனால் கடும் கோபத்தில் இருந்த ரசிகர்கள் மூன்றாவது வாரம் இந்த வாரம் நடைபெறுகிறது. யோகஸ்ரீ திவினேஷை இறுதி வரை காக்க வைத்தால் சரிகமப்பாவின் வியூவர்ஸ் எண்ணிக்கை அதிகமாகும். பார்வையாளர்கள் அதிகமாக சரிகமப்பாவை பார்ப்பார்கள். சரிகமப பார்வையாளர்களில் சுமார் 80% பேர் திவினேஷ் மற்றும் யோகஸ்ரீயையே அதிகம் கவனம் ஈர்த்து வருகின்றனர். இதனால் இவர்களை முன்கூட்டியே தேர்வு செய்துவிட்டால், முதல் 2-3 ரவுண்டுகளில் தேர்வு செய்துவிட்டால் சரிகமப்பாவின் ரசிகர்கள் சாந்தமாகி விடுவார்கள், அமைதியாகி விடுவார்கள். அவர்களை தூண்டும் விதமாக திவினேஷ் யோகஸ்ரீயை காக்க வைக்கும் சரிகமப லாப கணக்கிலேயே வெயிட்டிங்கில் வைத்துள்ளது என்பது பெரும்பாலானோருக்கு தெரிந்த விஷயமாகும். இருந்த போதிலும் திவினேஷ் யோகஸ்ரீ எங்கு தேர்வு செய்யாமல் போய்விடுவார்களோ என்ற அச்சத்தை உருவாக்கியுள்ளது.